அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் சகுல் ராமானுஜ முகுந்தன். குழந்தைங்களை கொசு கடிக்காம பாத்துக்கிறது எப்படி? நிறைய பேர் இந்த கொஸ்டின் வந்து ரீசெண்ட் டேஸ்ல கேட்குறீங்க. இன்னொரு 1-2 மாசத்துக்கு கொசு அதிகமாக தான் இருக்கும். கொசு கடிக்கிறதுனால குழந்தைங்களுக்கு டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியான்னு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இந்த வீடியோவில் நான் 5 விஷயம் சொல்ல போறேன். இதை கரெக்டாக நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்க குழந்தைய கொசு கடிக்காம பாத்துக்கலாம். கொசு கடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய வியாதிகள் வராம பாத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் mosquito net. குழந்தை இருக்கிற ரூம்ல ஜன்னல்ல வந்து mosquito net போட்டுக்கோங்க. அதே மாதிரி குழந்தை படுக்கிற கிரிப்ல படுக்க வைக்கிறீங்கன்னா கிரிப்புக்கு மேலே வந்து ஃபுல்லாக mosquito net போடணும். இல்லை தொட்டில படுக்க வைக்கிறீங்கன்னா அந்த தொட்டில கவர் பண்ற மாதிரியான mosquito net அவைலபிளா இருக்கு, அது மாதிரி யூஸ் பண்ணுங்க. இல்லை டைரக்டா வந்து குழந்தைய வந்து மஸ்கிட்டோ பெட்டுன்னு சொல்லிட்டு நார்மலா அவங்களோட அந்த பெட்ல வந்து க்ளோஸ் பண்ணி இப்படி ஜிப்பு போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மஸ்கிட்டோ பெட்டில் வந்து குழந்தைய படுக்க வைக்கலாம். ஸோ நெட்டு யூஸ் பண்ணி அவங்கள கொசு கடிக்காம பாத்துக்கிறது தான் வந்து சேஃபஸ்ட் மெத்தட். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா குழந்தைங்களோட ட்ரெஸ் வந்து ஃபுல் ஸ்லீவ் ட்ரெஸ் போட்டு விடணும். குழந்தையோட கை கால் எல்லாமே கவராக இருக்கணும். ராம்பர்ஸ் மாதிரியான ட்ரெஸ்லாம் போடுறீங்கன்னா கால் நல்லா கவராக இருக்கும். கைக்கு க்ளவுஸ் போட்டு விடுங்க. தலைக்கு வந்து கேப் போட்டு விட்டீங்க அப்படின்னா குளிர்ல இருந்தும் குழந்தைங்களை வந்து காப்பாற்றிக்கலாம். அதே சமயம் கொசு கடிக்காமலும் நீங்கள் பார்த்துக்கலாம். மூணாவது விஷயம் ஸ்டே இன்டோர். அதாவது மஸ்கிட்டோ ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற நேரத்தில் வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் நல்லது. அரௌண்ட் சன்ரைஸ் அண்ட் சன்செட் டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து கொசு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். மார்னிங் ஒரு 6 to 7, evening ஒரு 5 to 7 அந்த டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொசு நிறைய வந்து இருக்கும். நிறைய வந்து கொசு கடிக்கிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து வெளியில் போகணும் அப்படின்னா ஒரு 3 o'clock 4 o'clock போயிட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. இல்லை நீங்கள் வந்து லேட் நைட்டாக கூட போங்க. அந்த அரௌண்ட் சன்ரைஸ் அண்ட் சன்செட் டைமில் வந்து குழந்தைங்களை வந்து வீட்டை விட்டு வெளியில் அந்த பார்க் மாதிரியான இடத்துல கூப்பிட்டு போகிறது வந்து அவாய்ட் பண்ணுங்க. நாலாவது விஷயம் மஸ்கிட்டோ ரெப்பலன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ ரெப்பலன்ட் பேச்சஸ்லாம் இருக்குது. அது வந்து குழந்தையோட ட்ரெஸ்ஸில் இல்லை நீங்கள் ஸ்ட்ராலரில் தூக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா ஸ்ட்ராலரில், கேரியரில், இல்லைனா வந்து அவங்களோட படுக்க வைக்கிறதுல, கிரிப்பில், இது மாதிரியான பிளேசஸ்ல வந்து ஒட்டி வைக்கலாம். அதனால வந்து கொசு கடிக்காமல் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இல்லை மஸ்கிட்டோ ரெப்பலன்ட் க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து குழந்தையோட ட்ரெஸ் மேலே தான் அப்ளை பண்ணணும். டைரெக்டாக குழந்தையோட ஸ்கின் மேலே அப்ளை பண்ணக்கூடாது. அஞ்சாவது விஷயம் என்னென்னலாம் வந்து அவாய்ட் பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து காயில், அதாவது கெமிக்கல் காயிலாக இருந்தாலும் சரி, இல்லை நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்னால செஞ்ச அந்த காயிலாக இருந்தாலும் சரி, காயில் ஜென்ரலாக யூஸ் பண்ணக்கூடாது. அதில் வந்து ஒரு புகை வந்து குழந்தையோட சுவாச மண்டலத்துக்கு நல்லது கிடையாது. ரெண்டாவது மஸ்கிட்டோ ரூம் ஸ்ப்ரே, அதுவும் வந்து குழந்தை இருக்கிற ரூமில் யூஸ் பண்ணக்கூடாது. மூணாவது வேப்பரைசர். இந்த வேப்பரைசர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப்ல இருக்கும். ஒன்று வந்து கெமிக்கல் மட்டும் இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ்னால இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வாங்கும்போது கெமிக்கல் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. நேச்சுரல் பார்த்தீங்கன்னா யூக்கலிப்டஸ் ஆயில் இருக்குது, அது மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. அது எக்ஸ்க்ளூசிவாக கெமிக்கல் எதுவுமே இல்லைன்னு ஷூராக தெரிஞ்சால் நீங்கள் வந்து அதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம்னா குழந்தை வந்து ஹாலில் வச்சுக்கோங்க. ரூமில் வந்து கதவு ஜன்னல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு அந்த லிக்விட் வேப்பரைசர் வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அந்த ரூம் ஃபுல்லாக அது ஃபுல்லாக பரவி உள்ளே இருக்கிற கொசு வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதுக்கப்புறமா அதை ஆஃப் பண்ணிட்டு அப்புறம் குழந்தைய வந்து ரூம்குள்ளே கூட்டு போயிட்டு கதவு மூடிக்கோங்க. அப்புறம் ரூம்லேயே இருக்கும். ரூமுக்குள்ளே குழந்தை இருக்கும்போது அந்த மஸ்கிட்டோ லிக்விட் அந்த வேப்பரைசர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த 5 விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த சீசனில் குழந்தைங்களை கொசு கடிக்காமல் பார்த்துக்கலாம். கொசு கடிக்கிறதுனால ஏற்படக்கூடிய வியாதிகள்ல இருந்தும் அவங்கள வந்து பாதுகாப்பாக வச்சுக்கலாம். இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.